Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாருமே இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீட்டில் ஒய்ஃபையாக இருக்கட்டும், இல்லை மொபைலை யூஸ் பண்ணுற மொபைல் டேட்டாவாக இருக்கட்டும். ஆனால் இதோடைய ஸ்பீடு கொஞ்சம் குறைஞ்சா கூட ஹியூமனுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் எந்த லெவலில் இருக்கும் தெரியுமா? ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஒர்க்குக்காக இன்டர்நெட் குறையிறத விட என்ன ஒரு லெஷரான ஒர்க்காக இருந்தாலும் சரி, அப்போ இன்டர்நெட் குறைஞ்சாலும் டக்குன்னு டென்ஷன் ஆகிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால ஹியூமன்ஸோடைய அந்த பொறுமை, பேஷன்ஸ் அப்படின்றதே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான ரீசன் இந்த இன்டர்நெட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட நம்மளால் ஸ்பீடான ஒய்ஃபை யூஸ் பண்ணிட்டு திடீர்னு அது 3G 2Gன்னு மாறுச்சு அப்படின்னா நம்மளால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா 5G அளவுக்கான ஃபாஸ்ட்டாக இப்போ எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம இப்போது யூஸ் பண்ணக்கூடிய இன்டர்நெட்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டால் நம்ம சொல்லலாம், க்ளோஸ் டோர்லாம் பண்ணியாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் கட் ஆகிடும். அதனால் நம்மளால் இந்த இன்டர்நெட்டை ரிசீவ் பண்ண முடியாது. ஆனால் சென்னை, மும்பை இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற அண்டர் சீல இருக்கக்கூடிய கேபிள்ஸ்னால தான் டோட்டல் இந்தியாவுக்குமே இன்டர்நெட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் அந்த கேபிள் ஏதாவது ஒரு சின்ன கட்டாச்சுன்னா கூட டோட்டல் இந்தியாவுக்கும் இன்டர்நெட் வர்றது ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு கன்சிடர் பண்ணுறாங்க. நம்ம லைஃப்பில் எல்லாருமே நிலா சோறை சாப்பிட்ருப்போம். அதனாலேயே டிஃபால்ட்டாக நம்ம மைண்டில் என்ன ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா எர்த்துக்கும் மூணுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி அப்படின்னு. ஏன்னா நம்மளால ரொம்ப விசிபிளாகவே அந்த மூணை பார்க்க முடியும். ஈவன் தோ இன்னும் கொஞ்சம் நேக் ஐஸ்லேயே நம்ம பார்க்கும்போது மூணுல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸுமே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நம்மளால் மூணை பார்க்க முடியுது அப்படின்னா எர்த்துக்கும் மூணுக்கும் ரொம்ப க்ளோஸ்டான ஒரு ஸ்பேஸ் மட்டுமே தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை என்னன்னா எத்தனை பிளானட்ஸ் நம்மளுடைய சோலார் சிஸ்டம்ல இருக்கோ அப்படியே தூக்கிட்டு வந்து மொத்தமாக நம்ம ஏர்த்துக்கும் மூணுக்கும் நடுவில் வச்சாலும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான டிஸ்டன்ஸ் தான் ஏர்த்துக்கும் மூணுக்கும் இருக்குது. அண்ட் மூணுடைய சைஸ் ரொம்ப பெருசு அப்படின்றதுனால நம்மளால் ஏர்த்துலேருந்தே அதை பார்க்க முடியுது. எப்படி ஹியூமன்ஸ் எல்லாருக்குமே ஹார்ட் பீட் பல்ஸ் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ஏர்த்துக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உலகமே உயிர் வாழக்கூடிய ஒன்று தானே, அப்போ தானே உயிர் கொடுக்க முடியும். நிலத்தில் விளைக்கிறது எல்லாமே அப்படியே விளைஞ்சு வருது இல்லையா? அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த பூமி அதற்கு உயிர் கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏர்த்தே உயிருள்ள ஒன்றுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மனிதர்களுக்கு எப்படி ஹார்ட் பீட் பல்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஏர்த்துக்கும் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. 26 செகண்டுக்கு ஒரு தடவை இந்த பல்ஸ் பீட் ஆகுமா. பொதுவாக மென் எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. என்னன்னா அவங்களுடைய பர்ஸை பேக் பாக்கெட்டில் வைக்கிறது. அது அப்படியே பழகிட்டதுனால எல்லாரும் யூஸ்வலாகவே பேக் பாக்கெட்டில் தான் பர்ஸை வைக்கிறோம். ஆனால் எல்லாருமே வெறும் பணம் மட்டுமா பர்ஸில் வச்சுருக்கோம். நிறைய பேர் நம்மளுடைய கார்ட்ஸை வச்சுருக்கோம். அதோடைய டென்சிட்டி அதிகமாகிட்டே போகும். ஆனால் இதை லாங் டேர்மில் நம்ம பேக் பாக்கெட்டில் வைக்கிறதுனால அப்படியே வச்சுட்டு உட்காரதுனால பெல்விக் ஃப்ளோருடைய ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவங்களுடைய சீட்டிங் பொசிஷனும் மாறுது. நாளடைவில் அவங்களுக்கு பேக் பெயின் வர்றதுக்கும் இது ஒரு ரீசன்னு சொல்கிறாங்க. அதனால் பர்ஸை நிறைய வெயிட் ஏற்றாமல் என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு நீங்கள் பர்ஸை மெயின்டைன் பண்ணலாம். இல்லை அப்படியும் தேவை அப்படின்னா உங்களுக்காகவே ஒரு ஸ்லிங் பேக் மெயின்டைன் பண்ணுறதும் ஒரு பெஸ்ட் ஐடியா தான். சென்னை டு கோயம்புத்தூரை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது சென்னையில் இருக்கிற ஆக்சிஜனை விட கோயம்புத்தூரில் நீங்கள் ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ணீங்கன்னா 4% குறைவாக தான் இன்ஹேல் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க. அதே பெங்களூரில் நீங்கள் போய் இன்ஹேல் பண்ணீங்கன்னா 8% தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுவே ஊட்டிக்கு போய் இன்ஹேல் பண்ணோம்னா ஆக்சிஜனை 26%க்கு கம்மியாக தான் நம்மளால் ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ண முடியும். அதனால தான் இந்த மலை உச்சிக்கு போகும்போதெல்லாம் நிறைய பேருக்கு சஃபகேட் ஆகிறது ஒரு ரீசன் தான். ஏன்னா சீக்கு பக்கத்துலேயே, அதாவது ஓஷனுக்கு பக்கத்துலேயே, கடலுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ஆக்சிஜன் நிறைய கிடைக்கக்கூடிய இடங்கள். அதனால தான் சென்னையில் நம்மளால் ரொம்ப அதிகமாக ஆக்சிஜன்ஸை இன்ஹேல் பண்ண முடியுது. ஏன்னா அண்டர் சீல தான் நிறைய ஆக்சிஜன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. அங்கே இருக்கக்கூடிய நிறைய உயிரினங்கள் தான் ஆக்சிஜன்ஸே கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகப்படியான ஆக்சிஜன் கடல் வழியாக தான் நமக்கு ப்ரொடியூஸ் ஆகுது. அப்படி இருக்கும்போது கடலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால தான் நம்மளால் அதிகளவான ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ண முடியுது. மனுஷங்க இப்போ ஓடுற ஓட்டத்துக்கு டைம் பத்த மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் 150 வருஷத்துக்கு முன்னாடி 18 மணி நேரம் ஆனாலே ஒரு நாள் கம்ப்ளீட் அப்படின்ற மாதிரியான கணக்கெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த டைம்லாம் எப்படி எல்லாருக்கும் பற்றிருக்கும்? அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளுடைய டே நைட் எல்லாத்தையுமே பிரித்து 24 ஹவர்ஸ் கரெக்டாக இருக்கும் ஒரு ஹியூமனுக்கு அப்படின்னு சொல்லி பிரித்து நாமளாவே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோமே தவிர்த்து அப்போ 18 மணி நேரம் கம்ப்ளீட் ஆனாலே ஒரு நாள் கம்ப்ளீட்ன்ற கணக்கில் தான் இருந்திருக்கு. இப்போல்லாம் அது பத்துமா? இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.